بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمد عبده ورسوله وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات يوصيكم عباد الله وإياي بتقوى الله أما بعد وقال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد وأعوذ بالله من الشيطان الرجيم بدل بسم الله الرحمن الرحيم وما ارسلناك الا كافه للناس بشيرا ونذيرا صدق الله مولانا العلي العظيم وقال النبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم

अन्नारे पिंगची वाल जा सत्य है सहाबा कल ताबिरिंग कल तबड़ ताबिरिंग कल मच्छु नागा कल सुहदा कल अतुनी बेर कल बीतों में तो रिपा है इतना बयान निकल बीत गया और बीत कल पूरी है इतना मतुनी बेर कल बीतों में बिल्ला फलर बुला लगी ना लाख डाला मिल रही है मेरा तरक्कमतुम

ஜாமியானாவின் நிர்வாக பெருமக்கள் செயற்குழு உறுப்பினர்கள் நீடூர் நெய்வாசல் பாபாநகர் ஜாமியா மசிதினுடைய புதவள்ளி நாட்டாண்மை பஞ்சாயத்தார்கள் தாய்மார்களுக்கும் ஏஎல்ஏ எம் கே எஸ் ஏஎன்ஐ சங்கத்தின்

கொடுக்கப்பட்ட மக்களை ஏழையான மக்களை அவர்களோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று சிறந்த வாழ்க்கையில் இந்த சமூகத்திற்கு தந்தவர் உணவன் சொல்லலாம் அப்படிங்க சொல்லலாம் உலகத்தில் தங்களுடைய காலத்தையும் மாத்திரம் அல்ல இன்று வாழக்கூடிய நாம் மாத்திரம் அல்ல வறுமை வரைக்கும் வரக்கூடிய அத்துறை வீரர்களுக்கும் சிறந்த

இன்றைக்கு அது போன்ற நிலை உள்ளவர்களை நாம் கொஞ்சம் தள்ளிதான் வைப்போம் ஆனால் அவர்களோடு ஒட்டி உறவாடி அவர்களோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்கின்ற சிறந்த வாழ்க்கையை இந்த உலகத்திற்கு தந்தவர்கள் இப்பெருமா சல்லா வரைவு செல்லும் என்று சொன்னால் அது மிகை அல்ல அந்த அளவிற்கு ஒரு சிறந்த வாழ்க்கையை இந்த உலகத்திற்கு கொடுத்தவர்கள் மாத்திரமல்ல அந்த சிறந்த வாழ்க்கையை தன்னை சார்ந்தவர்களை

சாஞ்சல் எப்பொழுதும் நம்பியவர்களை பார்க்க வந்தால் ஏதாவது ஒரு அன்பகிப்பை நம்பியவர்களுக்கு பொறுத்து வீட்டுச் செல்வான் ஒருமுறை கடை கை குறிப்பு வருகின்றால் வியாபார நம்பத்திற்காக வருகின்றால் அவர்கள் எல்லாம் அழகாவிட வந்தவள் நவியவர்களை வீட்டிற்கு வேகமாக வருகின்றார் ஆயுஷாமா அங்கே இருக்கின்றார்கள்

ஒரு செல்வந்தர் நம்முடைய வீட்டிற்கு வந்தால் நாம் எவ்வளவு சந்தோஷப்படுவோம் அந்த சந்தோஷத்தை விட மேலாக அண்ணன் பெருமானார் சந்தோஷப்பட்டார்கள் வீட்டிற்கு வந்தவர்கள் வீட்டிற்குள்ளே செல்லாமல் வந்த வழியே சென்றார்கள் சென்றவர்கள் கடைத்தருவிலே சாபிலை பார்க்கின்றார்கள் அதிகளே அந்த வார்த்தைகள் நமக்கு எப்படி வரும்

இந்த காலகட்டத்தில் நாம் எந்த தலைவரை அப்படி பார்க்க முடியும் ஏழைகளோடு ஏழைகளாக சேர்ந்து உலகத்தில் வாழ்ந்தவர்கள் பெருமாள் சொல்லலாம் அறிய சொல்லும் அவர்கள் அருமையாயிரம் கேட்டார்கள் மகேஸ்வரி ஹாகா இவரை யார் வாங்கி கொள்கின்றீர்கள் இவரை யார் வாங்கி கொள்கின்றீர்கள் கேட்டார்கள் அருமையாயிரம் சாஹிர் சொன்னாரு சோழர் தான்

அதை ஒருபோதும் நீ மறந்து விடாதே என்று என் பெருமாள் சதல்லா வரைவசனம் அவர்கள் சாகிரை கட்டி பிடித்ததை பார்த்த சகாபாக்கள் உணர்ந்தார்கள் சாகிரோட அந்தஸ்து உயர்ந்தது இது போன்ற நிலையிலே யார் யாரெல்லாம் உலகத்தில் வாழ்ந்தார்களோ அத்துணை பேரையும் தன்னோடு இணைத்து அத்துணை பேரையும் மதித்து வாழ வேண்டும் என்கின்ற

உங்களை விட முன்பதாக நான் சொர்க்கத்திலே இருக்க வேண்டும் என்று சொன்ன என் பெருமானார் தயங்காமல் சொன்னார்கள் எனக்கு முன்னால் நீங்கள் சொர்க்கத்திலே நீட்டீர்கள் ஒரு கணம் யோசித்து சொன்ன சொன்ன வார்த்தையிலே பின்வாங்கி கொண்டார்கள்

வளபொனதே கூடியிருக்கக்கூடிய மக்கள் அங்கே நிலையை பேர் அர்மை நாயகத்தின் மக்களிலே பார்த்திருந்தார்கள் பார்க்கான நபரும் இருக்கின்றார்கள் வந்த அந்த மாதியத்தில் அனிரும் சேர்ந்து தல் அல்ல்ல் பதுர் அலைனா மின் பரி யதில் இல்லா வைத்திரை இப்படி துணை மேலும் வரவேற்கின்றார்கள் பார்க்காத மக்கள் நினைத்தார்கள்

இலக்கிய நடையை ரசிப்பதிலே ஒரு தன்மை அவருக்கு இருந்தது அந்த நேரத்திலே அபூஜகன் இரவு நேரங்களிலே பெருமாள் குரான் சொலிப்பை ஓடுவதை கேட்பதற்காக வேண்டி அங்கே வருகின்றார் அபூஜகன் அதே நேரத்தில் அகமசி சொலை என்ற மனிதரும் வருகின்றார் பின்னொரு ஒரு காலத்திலே அகமசி சொலை கிருஷ்ணாத்தை ஏற்றுக் கொள்கின்றார் வந்த இருவரும் சந்தித்துக் கொண்டார்கள் சந்தித்துக் கொண்ட நிலையிலே அகமசி சொலை கேட்கின்றார் உங்களுடைய சகோதரருடைய மகன் முகமது இருக்கிறார்கள் அவர் புதிதாக இஸ்லாமிய மார்க்கத்தை கொண்டு வந்து பரப்புகின்றது வாழ்க்கையில் பொய் சொல்ல மாட்டார் அவர் கொண்டு வந்த மார்க்கும் என்று அந்த இடத்திலே அபூஜகர் சொன்ன வார்த்தையை நாம் வரலாறிலேயே பார்க்கின்றோம் என்று சொன்னால்

மக்காவாசிகள் வந்து பிரித்து கொண்டார்கள் எங்க ஊருக்கு ஒரு பஸ் சம்பாதிப்போம் எல்லாவற்றையும் எடுத்து போயிடுவோம் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோமா என்று கேட்கும் பொழுது நான் சம்பாதித்த பொருட்களை இந்த இடத்திலே நான் புதைத்து வைத்துள்ளேன் வேண்டுமானால் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்று விடுகின்றார் எல்லாம் வெளிநாடுகளை நோக்கி அந்த பொருட்களை

முகமது தான் அவருடைய கூட்டத்தில் யாரும் ஒருபடமும் கிடையாது என்றேன் மக்காவில் எதிரிகளாக இருந்தாலும் தன்னுடைய நேர்த்தியான தன்மையால் தன்னுடைய உண்மை தன்மையால்

உலகத்தில் வாழ்ந்த அத்தனை பேரின் புகழாரம் சூட்டக்கூடிய அளவிற்கு ஒரு சிறந்த சன்மார்க்கத்தை இந்த உலகத்திற்கு பெருமானா சொல்லலாம் அவர்கள் கொடுத்தார்கள் ஆயிரம் வருடமா இரண்டாயிரம் வருடமா இல்லை இல்லை அறுபத்தி மூன்று ஆண்டு காலங்களில் உலகத்தில் அத்துணை மக்களுக்குமான ஒரு சிறந்த தலைவரான அத்துணை மக்களுக்கும் இஸ்லாத்தை எடுத்து போதிக்கின்ற அத்துணை மக்களுக்குமான நேரவழியை அத்துணை மக்களுக்குமான சொர்க்கத்தை அத்துணை மக்களுக்குமான அல்லாஹனுடைய பொருத்தத்தை

உலகத்தில் நம்முடைய வாழ்க்கை துறங்கும் பொழுது நாம் நாயகத்தினுடைய பெயரின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையை ஞாயிறாக இல்லா முயல் ஒரு என்ற அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை நாம் உறங்கினோம் வாழும் காலங்களில் பெருமானார் சல்லா அலிவசனம் அவர்களை நம்முடைய வாழ்க்கையில் சுமந்து அவர்களை நம்முடைய குடும்ப தலைவராக எடுத்து ஒரு சிறந்த வாழ்க்கையை இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணமாக கூடிய நேரத்திலேயும் என் பெருமானாருடைய வார்த்தைகளை சொல்லி இந்த உலகத்தை விட்டு விடைபெறக்கூடிய நிலையை தான்

रिबाना है आमीन वा अस्सुल दबवाना अनिल लिल्लाहि रब्बिल आलमीन अस्सलाम अलैकुम व रहमतुल्लाहि व बरकातहू